அன்னை காந்தாரி இருக்கக்கூடிய இல்ல வந்திருக்கிறோம்.
தாயார் மகாராஜா
என்னடா இது கபாடம்?
கதவு சாத்திட்டுக்கிறாங்க. ஒருவேளை உள்தா போற பொண்ணு வெளியே போயிட்டு இருப்பாங்களா?
அது அப்புறம் உள்தாமல் போட்டு வெளியே போவாங்க.
ரெண்டு கதவுக்கு இதுல இப்பதான் லோனுக்காரன் வந்துடுறானே, அதுக்கு பயந்துன்னா தாப்பால் போட்டு ஓடி போடுறது.
உங்க வீட்டுல நடக்குதா?
எங்க வீட்டுல தான் லோனு
தாளிட்டு இருக்கிறது. நான் அழைத்தால் எனக்கு மரியாதை இருக்குமா?
இருக்காது.
என் காவல்காரன் அல்லவா நீ?
வாய் துன்ற பையன் நான் கூப்பிடுறேன் இரு.
சென்று அழைத்துப்பார்.
அம்மா தாயே, அம்மா ரெண்டு கண்ணும் தெரியாத வந்துக்கிற அம்மா பீச்சுக்காலா. நான் பேச்சாத்தான் அதுல புடிங்கி சொல்ற பையன் அவன்.
என்ன
ராவு பிச்சைக்காரன்னு சொல்லிட்டாங்க. ஐயா கத்தாத, அவங்க சொல்றாங்க அப்படிதான்.
டேய், என் அருகாமையில் இருக்கிறாய். எனக்கு இருக்கக்கூடிய கூட உனக்கும் இருக்க வேண்டும்.
ஆமா,
ஆக தாட்டியாக.
இதுவே என் வீடா இருந்து கதவே தரகலனா ஒரே அதட்டி பாக்குறியா?
ஆமா, அப்படியா? சென்று அழைத்துப்பார்.
தர்ற கதுல டேய் சுத்ரா பாக்காத மூக்கு சொன்னியா ஏதோ நிக்கு.
டேய்
போடா போடா, லால் பட்டு லாலு லோலு பட்டு லோலு மூக்க நக்கிற பையா போயிட்டு வந்து மூக்க நக்க வந்துக்கிறேன் நானு.
பையன் என்ன சொல்றியா?
என்ன சொன்னாங்க நான் உனக்கு சொல்றேன்.
உன்னை விடு, நான் சென்று அழைத்து பார்க்கிறேன்.
நீ
மதனி
மகனா நான் தெரியுது
மதனி
சொன்னா மட்டும் சொன்னான்ற.
மதனி
ஐயா ஐயா அண்ணின்னு கூப்பிடு. மதுனு மதுன்னு தெரியுமா? அண்ணின்னு கூப்பிடு.
அண்ணி.
கொண்டு வா ஒரு சொம்பு தண்ணி.
டேய், என்னை பார்த்தால் உனக்கு எப்படா இருக்கு?
ஏன்னு தப்பா நினைக்காத, தப்பா நினைக்காத.
ஏய், ஆமா,
அண்ணின்னு கூப்பிடுற. கர்ண மகாராஜா மனைவி பொன்னுருவி உங்க அண்ணி.
உண்மைதான்.
துரியோதன மகாராஜா மனைவி யாரு? பெருந்திருவா, அவங்க அண்ணி.
எனக்கும் அண்ணி. ஆமா.
திரௌபதி அண்ணி, அவங்களும் ஒரு அண்ணி. மூணு பேர் இருக்கிறாங்க. என்ன கூப்பிடுறாங்களா? உன்னை கூப்பிடுறாங்களா? என்ன கூப்பிடுறாங்களா? உன்னை கூப்பிடுறாங்களா?
அடடே, என் தாயாரோடு அனைவரும் ஒன்று இருக்காங்க.
பின்ன அண்ணினா பொதுவாக கூப்பிட்டா யாரு கூப்பிடுறான்னு நினைப்பாங்க. பேர் சொல்லி கூப்பிடு.
டேய் அண்ணிடா, மதனிடா.
பேர் சொல்லி கூப்பிடு, தப்பு தப்பே இல்லை.
மதனி என்பவள் தாய்க்கு சமமடா.
அப்பா புண்ணியவன நீங்களா சொல்றீங்க? அத ரொம்ப நல்லவங்க தான் நீங்க.
டேய்,
ஆபத்துக்கு பாவமே இல்லை, தப்பே இல்லை. நான் சொல்றேன் பாரு,
சரி, நானாக அழைக்கவில்லை, நீ சொல்லிதான் இப்போது பார்.
நான் சொல்றேன், பேர் சொல்லி கொடு.
அடியே திரௌபதா, திரௌபதா, ஏன் மைத்துனரே?
அடிய ஒய்யாரமே பாத்தியா திரௌபதான் ஏன் மைத்துனரே ராகம் இசைக்கிறார்.
ஒய்யாரமே மைத்துனாரே பாத்தியா சொன்ன
சரி, குரல் கொடுத்திருக்கிறார். வந்தது காரணம்
தெரிவிப்பு.
நல்ல மானமுள்ளவளேயானா நூற்று ஒருவர் அன்பே உனக்கு வேண்டுமே. உனையே அவர் கொழுவிரி வரவே சொன்னார். எதிர்த்து எதிர்த்து உத்தார சொல்லாமல் எழுந்து ஏன் பின்னே வாரா? திரௌபதா, நீ நல்ல மானமுள்ளவளையானால் எங்கள் நூறுவருடைய தயவு உனக்கு வேண்டும் என்று ஆனால் எங்கள் அண்ணன் சூழ்ந்திருக்க குழுவினர் உன்னை வர சொன்னார்.
ஆனால் அன்பு
எதிர்த்து வார்த்தை பேசாமல் என் பின்னே வருவாய் வா.
வா.
மரியாதை இல்லாமலே.
மட்டு மருங்கு மரியாதை இல்லாமல் வந்து அழைக்கக்கூடிய புத்தி கெட்ட மைத்துனரே.
நானா சொல்லு.
ராஜாதிராஜர்கள் நிறைந்த சபையிலே ஒரு பெண்ணை அழைக்கின்றீர்கள் அல்லவா? ஏன் அழைத்தாய், எதற்கு அழைத்தாய் சொல்லுங்கள் புத்தி கெட்ட மைத்துனரே.
ஆட பாய்களா, ஒரு மச்சன மாற போய் இப்படி சொல்லமா?
டேய்,
புத்தி கெட்ட மைத்துனரே,
ஒரு தடவை தான் சொன்னான்.
மட்டு மருங்கு புத்தி இல்லாத
எனக்கு புத்தி இல்லையா? எனக்கு ரோஷம் இல்லையா?
ரோசம் தான் செத்து போயிடணும் நீ இப்படி கேட்டதுக்கு.
எதுக்கு அவ கேட்கின்றா கேள்வி? ஒரு பெட்ட சிரிக்கு யாரு கேள்வி கேட்ட பிறகு மட்டு மருங்குன்னு சொன்ன பிறகு மரியாதை வாழ்தா இங்க?
அண்ணிங்க தாய்க்கு சமங்க. என்ன மரியாதை அடுப்புல
டேய், கேள்வி கேக்குறா.
கேக்குறாங்க, பதில் சொல்ல வேண்டிய கடமை. சொல்லுவோம், வந்தா பார்ப்போம்.
அவளுக்கா போய் சொல்லணுமா?
சொல்லி பாருங்க, சொல்லுங்க, பிறகு பாருங்க.
சரி சொல்லுவோம். மடிய தருமபுத்திர மடிய தருமபுத்திர பலிய சூதாடி ஐயோ. தன்னையோ தோற்ற தம்பி தம்பி மாறையோ தோற்றான் பின்னே. உன்னையோ தோற்றானப்பா.
அவன் ஒடுங்கினான் வந்து பாரா. நான் என்னத்த சொல்றது?
சொல்லுங்க. சொன்னாதானே என்னத்தை சொல்றது?
ஏண்டா
அங்க நடந்தத சொல்லுங்க.
சொல்லதான் பாக்குறேன், சொன்னா எங்க மான போயிடுமேன்னு பாக்குறேன்.
உங்க மானமா?
ஆமா, ஏன்னா அந்த அளவு கொடுமை நடந்தது இங்க.
ஐயோ என்னங்க? ஐயோ
ஏன் எங்க அண்ணனானவர் மண்டபம் ஒன்று செய்தார்.
மண்டபம்.
ஆமா, அதை காண்பித்து பொழுது போகலாம் என்று பெரியவர் யாரு தருமர் பேர் அவரை வர வைத்தோம்.
ஏய் ஆமா தர்மர் வரவைத்து
வந்தாங்களே 5 பேரும். மண்டபத்தை பார்த்தோமா, அறுசுவையான உணவு சாப்பிட்டோமா, நாட்டுக்கு போனோமான்னு இருக்கணும்.
ஆமா, உணவு புசித்துமா, ஆமா,
அது மட்டும் இல்லாத என்ன செஞ்சா தெரியுமா?
என்ன
அந்த தருமன் கௌரவர் ஒரு பேரும் பாண்டவர் ஐவரும் சுற்றி அமர்ந்திருக்கும் தருவாயிலே, தம்பி துரியோதனா, நாம் 105 பிள்ளைகளும் ஏன் சும்மா இருக்க வேண்டும்?
100 பேர்களும் ஆமா
சூதாடலாம்.
சூதாலான்னு சொன்ன ஆள் யாரு?
தரும.
உங்க அண்ணன் கிட்ட தருமர் சொல்றாரு.
ஆமா, அப்படி தர்மம் சொல்லும் போது எங்க அண்ணங்கிறப்ப தர்மத்தின் உருவம், பொய்யே சொல்லாதவர்.
உருவம். ஐயோ ஆமா,
எங்க அண்ணன் துரியண்ணா, அண்ணா இதெல்லாம் தகாத வார்த்தை, தகாது, சோம்பேறியாக இப்படி ஆட்டமானாது.
சூது என்பது நமக்கு தகாது.
நாம் யார்? அரசகுமாரோட பிள்ளைங்க, நம்ம அல்லாமா தகாது நான் என்று எங்க பல முறை சொன்னாரு எங்க அண்ணா.
ராஜவம்சம் ஆடக்கூடாது. சூது ஆடலான்னு தருமர் சொன்னாரு.
ஆமா,
ஆனா ஆடவே கூடாதுன்னு ஒண்ணு சொல்றாரு.
டேய் எங்க வாயில பொய்யே வராதுடா.
அது நான் உண்மைதான்.
என்னது
ஆமா, உங்க வாயில பியே வராது. பிழை.
பிழை, புரியுதா?
ஆமா,
அப்படி எத்தனை முறை எடுத்து வைத்தாலும் எங்க அண்ணன் வார்த்தை கேட்காமல் சூதமடலம் என்று அமர்ந்தார்.
அமர்ந்து
தருமன் முதல் ஆட்டத்திலேயே முத்தாரத்தை தோற்றார்.
தர்மர்
பிறகு நாடு நகரம் ரதக துறவு அனைத்தையும் தோற்றார்.
நகரம்
அப்பவும் சொல்றாரு எங்க அண்ணா, அண்ணா இது மட்டும் தோது போதுண்ணா, ஏந்திருங்க,
நானு வேணாங்க,
எழுந்து போயிடு.
ஏந்து போங்கண்ணா, வேணானான்றாரு. அப்பவும் கேட்கல இந்த தரும.
நானு.
தம்பி விட்டதை பிடிக்கணும், விட்டதை பிடிக்கணும் அப்படின்னு என்ன செய்தார்?
ஆமா,
தன்னையும் தன் உடலில் இருந்த தம்பிமாரை ஐவரை பிடித்து ஓரட்டம் ஆடினான்.
தம்பிமார்கள் உடன் பிறந்த தம்பிகளை வச்சு.
ஆமா,
ஐயோ, அப்ப உங்க அண்ணன் எதுவும் சொல்லியா?
எங்க அண்ணன் வேண்டாம் வேண்டாம் என்று தெரிவித்தார். அப்படி மாடி தம்பிமாரை தோற்றார். பிறகு இதுவும் போதாது, கடைசி ஆட்டத்தில் ஐவருக்கும் தேவையாக விளங்கக்கூடிய துரோபத்தை ஆட்டத்தில் வைத்தார்.
அந்த அம்மாவை வச்சு சூதானாங்க.
ஆமா,
அப்ப கூட உங்க அண்ணன் சும்மா இருந்தாரு.
எங்க அண்ணன் மனம் கலங்கி கண் கலங்கி, அண்ணா வேண்டாம் அண்ணா, தகாத வார்த்தை என்ன?
ஐயோ ஐயோ, எல்லாருக்கும் அவார்டு கொடுத்தாங்க, உங்களுக்கு அவார்டு தரது போட்டாங்களே எப்பா?
முர்ராவாய.
ராஜேந்திரா.
அப்படி எங்க அண்ணன் காலில் விழாத குறையா வேண்டாண்ணா வேணானா என்று சொல்றாரு.
வேணாம் வேணாம் விட்டுடு.
தம்பி நான் ஜெயிப்பேன் இந்த ஆட்டம், நாங்க தோத்தாலும் என் மனைவி ஜெயிப்பா அப்படின்னு வைத்து ஆடினான் திரௌபதா.
அப்படின்னு வைத்து
அப்படி நாடி நகரத்தையும் அனைத்தையும் தோற்றி தன்னையும் தோற்றி உன்னையும் தோற்றி ஆடி பாடி மூளையிலே ஓடி அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
தோற்று
அவரை வந்து பார்ப்பார்.
இஞ்சி துணை குரங்கு.
பாய்.
ஜனங்கா.
நீ பேசாமல் மறைந்திடாயோ.
கேளுங்கள் மைத்துனரே, ராஜாதிராஜர்கள் நிறைந்த சபையிலே சூதாட்டத்திலே என்னையும் நாடு நகரம் அனைத்து தோற்றிருக்கலாம்.
என்ன சபையே தோற்றிருக்கலாம்,
என்னென்று பாராமல் என்னையும் தோற்றிருக்கலாம்.
தோற்றிருக்கலாம்.
என்னை சூதாட்டத்திலே வைத்து தோற்றிருந்தால் என்னுடைய பதிகளே வந்து என்னை அழைத்திருப்பார். ஆனால் உன்னை யார் கண்டது உலகத்தில்? உங்கள் அண்ணனை யார் கண்டது?
கண்டது.
சின்னமாய் பேச வேண்டாம், பேசாமல் நட நட நட.
நடக்கட்டார் வந்தேன் வந்தேன் நாடிக தனிலே உன்னையே விடுக்க தர வந்த.